கர்த்தருக்கு பிரியமான தெய்வ ஜனமே, உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நான் பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னால், அடிக்ஷன், அடிமையாகுதல். தமிழில் அப்படின்னா மொழிபெயர்த்துக் கொள்ளலாம், அடிமையாகுதல். எதற்கு அடிமைத்தனம் அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு தெரிந்த அடிமைத்தனங்கள் எல்லாம் ஒன்று என்னென்னா ஸ்மோக் பண்ணுறது, smoking, that is Rico nicotine addiction. ரெண்டாவது காரியம் ட்ரிங்கிங், வத்தவரல் ரெட்டவரல்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸ்மோக்கிங் அண்ட் ட்ரிங்கிங், இது வத்தவரல் இது ரெட்டவரலாம், சரியா? அப்புறம் இன்னொரு காரியம் என்னென்னா கேம்பிளிங், சூதாடுவது. சூதாடுவது வந்து அது ஒரு அடிக்ஷன். சூதாடலைன்னா வீட்டில் இருக்கிறதெல்லாம் விற்று கடன் வாங்கியாவது இல்லை திருடியாவது எதையாவது செஞ்சு சூதாடுவது, விட்டது பிடிச்சிடலாம் என்று சொல்லி அநேகர் சூதாடி கொண்டிருக்கிறார்கள். முதலாவது ஸ்மோக்கிங், ரெண்டாவது ட்ரிங்கிங், ஆல்கஹால், குடி குடி பழக்கம், அப்புறம் கேம்பிளிங் சொன்னேன். அப்புறம் ப்ரிஸ்கிரிப்ஷன் மெடிசன்ஸ்க்கே சிலர் அடிமையாகி விடுவாங்க. டாக்டர் எழுதியிருப்பார், அது ஒரு காலகட்டத்திற்கு எழுதியிருப்பார், ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இல்லை ஒரு அறுபது நாளைக்கு சாப்பிட சொல்லியிருப்பாங்க. அது சைக்கோசோமாட்டிக் டிஸார்டர்ஸ்க்காக எழுதுறது. அது நினச்சிக்குவாங்க தூக்கத்துக்கு எழுதியிருக்கிறான்னு சொல்லி தூக்க மாத்திரைன்னு சொல்லி வாங்கி சாப்பிடுவாங்க. அப்போது மனோதத்துவ ரீதியாக சில டாக்டர்கள் எழுதுகிற மாத்திரைகள் அடிக்ஷன் உண்டாக்கும். ஆனால் அந்த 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 காலகட்டத்துக்குள்ளே அதை நிறுத்தி விட வேண்டும். ஆனால் அதை நிறுத்தாதபடிக்கு அதை கண்டினியூ பண்ணி கொண்டே இருப்பாங்க. ப்ரிஸ்கிரிப்ஷன் சால்வெண்ட், வாலட்டைல் சால்வெண்ட்னு சொல்கிறாங்க. அது வாலட்டைல் ஆகிற பாருங்கள், இந்த வார்னிஷை கூட எடுத்து குடிச்சிடுறாங்க. வார்னிஷு அதை எடுத்து குடிச்சு விடுறாங்க. அப்புறம் ஸ்னஃபிங் சொல்கிறாங்க. ஸ்னஃபிங் பவுடர் போட்டு இப்படி இழுக்கிறது. பொடி போடுறது கூட அடிக்ஷன் தான் சொல்கிறாங்க. பொடி, மூக்கு பொடி. அப்போ ஸ்னஃபிங், சால்வெண்ட், வாலட்டைல் சால்வெண்ட். அப்புறம் இன்னொன்று தெரிஞ்சதுன்னா நீங்கள் சிரிப்பீங்க, என்னென்னா ஷாப்பிங் போகிறது, கடை வீதிகளுக்கு போகிறது, அது ஒரு அடிக்ஷன் ஆமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா விண்டோ ஷாப்பிங் சொல்கிறாங்க. அப்படி போய் அப்படி பார்த்துட்டு வாங்குறது இல்லை, ஆனால் அப்படி தான் போவாங்க. விண்டோ ஷாப்பிங் போயிட்டு வரேன்ட்டு போவாங்க. ஆனால் என்ன ஆகும், கடைசியில் பார்த்தா வரும்போது ஒரு பேக்கோடு வருவாங்க. என்ன பேக்குன்னா அன்வான்டடை வாங்கிட்டு வந்திருப்பாங்க. பின்னால் தான் தெரியும் அன்வான்டு. சில டைமு தேவையில்லாதது அதிக காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. இப்போ வாங்கிட்டு வந்தது மாத்திரம் இல்லை, ரெண்டாவது என்னென்னா கில்ட்டி ஃபீலிங் வந்துடும், குற்ற உணர்வு வந்துடும் அவங்களுக்குள்ள. ஐயோ இது வாங்கியிருக்கிறேன், இது தேவையில்லாததாச்சே, இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டேனேன்னு சொல்லி குற்ற உணர்வு வந்துடுவான். இப்படி மனோதத்துவ ரீதியாக சொல்கிறாங்க. மா ஷாப்பிங் போகிறது கூட ஒரு அடிக்ஷன்.
என்று சொல்கிறாங்க. அது வந்து இது leads to B U double Z B U double Z பிஸ்ன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஹை லெவல் ஆச்சுன்னா அது என்ன ஆகணும், immediately they feel like guilty. உடனே அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு வந்து விடுமா. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா ஒர்க்கஹாலிக், ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னே இருப்பாங்க. அந்த ஒர்க்கில் அவங்க ஈடுபடுறதுனால குடும்பத்தை பார்க்க மாட்டாங்க. ரெண்டாவது காரியம் என்ன, சோஷியல் லைஃபே இருக்காது அவங்களுக்கு. அது சோஷியல் வித்ட்ராவல் சின்ரோம்னு ஒன்று இருக்குது. சோஷியல்லி அவங்க வித்ட்ரா ஆயிடுவாங்க, ஒர்க்கஹாலிக். இது எல்லா அடிக்ஷனுக்கும் இருக்குது, இந்த அடிக்ஷனுக்கும் இருக்குது. Workaholic you will become depend. அது இல்லாமல் முடியாதுன்னு ஆயிரும். ஒரு தண்ணி அடிக்கலைன்னா அவங்களுக்கு கையெல்லாம் நடுங்கும், ட்ரமர், கை நடுங்கும், கால் நடுங்கும். நடுக்கம் வந்து குடித்தா தான் சரியாகும். அதே போல் நிக்கோட்டின் லெவல் குறைஞ்ச உடனே மறுபடியும் ஸ்மோக் பண்ணுவோம். செயின் ஸ்மோக்கிங்னு சொல்கிறாங்க. ஒன்று விட்டு அந்த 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 சிகரெட் பட்டு அணையிறதுக்கு முன்னால் இன்னொன்று எடுத்து அதை அதே இதில் பற்ற வச்சு குடிப்பாங்க. அப்போது எதனால் இந்த அடிக்ஷன் வருது அப்படின்னு சொன்னால், அந்த பொருளை யூஸ் பண்ணும் பொழுது, சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ் பண்ணும்போது அது யூஸை விட்டு அப்யூஸ் பண்ணுவாங்க. அது தேவை, அது ஒன்றுக்கு யூஸ் பண்ணணும், அதை விட்டுட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் மெடிசனே பார்த்துக்கோங்களேன், அது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, அதை விட்டுட்டு வேறு ஒரு மகிழ்ச்சிக்காக, ப்ளஷர் சீக்கிங், அது அது அந்த அது குடித்தா நமக்கு இதாகுதுன்னு சொல்லிட்டு அதை தேடி போவாங்க. அதனால அடிக்ஷன் உண்டாகுது, ப்ளஷர், இன்பத்திற்காக. இன்னொன்று, சம்டைம்ஸ் it is ஜெனட்டிக்னு சொல்கிறாங்க, வழி வழியாக கூட வரலான்னு சொல்கிறாங்க. Not always, sometimes. அப்புறம் என்விரான்மெண்டல், இப்போது சூழ்நிலையை பார்த்தோம்னா இப்போது பியர் குரூப்ஸ் ப்ரெஷர்னு சொல்கிறாங்க. பியர் குரூப்ஸ்னால் தன் சகோதரர், தன்னுடைய சிநேகிதர்கள் மூலமாக வருகிற ப்ரெஷர். ஏன்ப்பா குடிக்க ஆரம்பித்தேன்னா, என் ஃப்ரெண்டு கொடுத்தான் குடிக்க ஆரம்பித்தேன், அதை அப்படியே பழகிட்டேன் என்ன சொல்கிறாங்க. இப்போ அடிக்ஷன்லேருந்து விடுபட வேண்டும். அப்புறம் சிலருக்கு டிஃபிகல்ட்டிஸில் சுச்சுவேஷனில் அது கோப்பப் பண்ண முடியாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி தேடி போவாங்க. அடிக்ஷன், தண்ணி அடிக்கிறதோ ஸ்மோக் பண்ணுறதோ. சிலர் கம்ப்யூட்டருக்கே அடிமையாக இருக்கிறாங்களாம், மொபைலுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. இப்போ நைட் சர்ஃபிங், நைட்டு உட்காந்து மூணு மணி வரைக்கும், நைட்டு மூணு மணி வரைக்கும், பதினோரு பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் ஸ்னஃப் சர்ஃபிங் பண்ணுறது, என்னென்னமோ பார்க்குறது, தேவையில்லாத அன்வான்ட் அப்சீன்ஸு, போனோகிராஃபி, இதெல்லாம் அடிக்ஷன். இது இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற சூழ்நிலை அவங்களுக்கு. இது இன்னொன்று அன்எம்ப்ளாய்மெண்ட்டு. அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலை போயிடுச்சுன்னா எதையாவது ஒன்றில் ஈடுபடணுமே, ஸ்ட்ரெஸ்ஸு, வேலை போயிடுச்சுன்னா, டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா, இந்த ரெண்டும் ஹையஸ்ட் ஸ்ட்ரெஸ் லெவல்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த ரெண்டு காரியங்களுக்காக சிலர் வேற ஒன்று டைவர்ட் பண்ணுவாங்க, தன்னுடைய மைண்டை டைவர்ட் பண்ணணும், ப்ளஷர் ப்ளஷராக இருக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா வேறு சப்ஸ்டன்ஸ் தேடி போவாங்க. சாரி, அப்போது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அந்த தன்னுடைய ஆசையை தீர்த்து கொள்றதுக்கு, இன்பம் வருகிற அந்த ஆசையை தீர்த்து கொள்வதற்கு ஒருவேளை பாவர்ட்டி இருக்கலாம், கையில் காசு இல்லாமல் இருக்கலாம். என்ன பண்ணுவாங்க? திருடுவாங்க. வீட்டில் இருக்கிற விலையுயர்ந்த பொருட்களை கொண்டு போய் விற்றுட்டு அதன் மூலமாக இன்ஜெக்ஷன் வாங்கி, இல்லை அந்த அந்த சப்ஸ்டன்ஸை வாங்கி, அந்த இழுக்கிறத வாங்கி போட்டுக்கொள்வாங்க. அடிக்ஷன் அடிக்ஷன் இது ஒரு இது இது ஒரு இது ஒரு அடிமைத்தனம், அடிமைப்படுதல்னே சொல்கிறாங்க. தமிழா தமிழாக்கம் பண்ணி பார்த்தோம்னா அது அடிமைப்படுதல்னு சொல்லி இருக்குது. சரி, இப்படி இருக்கிற வேதம் என்ன சொல்லுது? வேதத்தில் மூலமாக நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேதம் என்ன சொல்லுது? சங்கீதம் சாரி நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். நீதிமொழி நீதிமொழிகள் இருபது ஒன்று என்ன வாசிக்கிறோம்? நீதிமொழிகள் இருபது ஒன்று இருபது ஒன்று பாருங்க. திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. ஞானவான் அல்ல அப்படின்னா இது எதிர்மறையான ஒரு ஒரு கூற்று. இது நேர்மறையாக பார்த்தோம்னா நீ மூடன் அப்படின்னு அர்த்தம், அப்படிதானே? இப்போ மதுபானம் திராட்சரசம் பரியாசம் செய்யுமா? திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும். தண்ணி அடிச்சா பார்த்துருக்கீங்களா என்னென்ன அமளி அலப்பறைய விடுறாங்க இல்லையா? அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது இருபத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் நாம் என்ன பார்க்கிறோம்? இருபத்தி இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஐந்து முடிய, இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஐந்து முடிய. ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு வேதனை, யாருக்கு தூக்கம், சாரி யாருக்கு துக்கம், யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு பார்த்தோன்னா ரத்தம் கலங்கின கண்கள் யாருக்குன்னு பார்த்தோன்னா மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. குடிச்சிட்டு வெறித்தனத்தினால என்னென்னலாம் செய்கிறாங்க நம்ம பார்க்கிறோம், அன்றாட நியூஸில் பார்க்கிறோம், பேப்பரில் படிக்கிறோம். மதுபானம் இரத்த வர்ணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும். பளபளப்பாக தெரியும் பார்த்தோன்னா, ஆனால் அதுக்கு நீ மயங்காதே, முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும்.
முடிவில் பாம்பை போல கடிக்கும், விரியனை போல தீண்டும். விரியன் பாம்பை போல தீண்டுமா? அது பாய்சன் இல்லையா? ஓகே. உன் கண்கள் பரஸ்திரீகளை நோக்கும், உன் உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும். பரஸ்திரீகளை பார்க்கும், தாறுமாறான பேச்சுகள் வரும். நீ நடுக்கடலிலே சயனித்திருக்கிறவனைப் போலவும் பாய்மரத்தட்டிலே படுத்திருக்கிறவனைப் போலவும் இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை. அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய். அப்போ அந்த குடி வெறி நீதிமொழிகளில் சொல்லுகிற வார்த்தைகள் அமளி பண்ணும், அது அமளி பண்ணும், அது பரியாசம் செய்யும், அது பரியாசம் செய்யும். தன்னுடைய ஆடைகள் களைந்திருப்பதை கூட அவர் அறியாமல் இருப்பார்கள். டிச்சில் விழுந்து கிடப்பாங்க. ஒரு ஊழியக்காரர் சொன்னார், நான் தண்ணி அடிச்சுட்டு டிச்சில் விழுந்து கிடந்தேன், இன்னைக்கு நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். கர்த்தர் எப்படி மாற்றி இருக்கிறார் பாருங்க, நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சரி, இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாருன்னு பார்த்தோம்னா, யோவான் எட்டாவது அதிகாரம், யோவான் எட்டு முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும், thirty four to thirty six என்ன வாசிக்கிறோம்? இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான். பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். இப்போ அடிக்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் பாவத்தில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் பாவத்தில் இருந்தீங்கன்னா பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போது பாவம் செய்கிறவன் பாவத்தை எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்துவே சொன்ன வாக்கியம் இது. அது மாத்திரம் இல்லை, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள், மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். நீங்கள் ஆபிரகாமின் சந்ததி என்று அறிவேன், ஆனாலும் உங்களுக்குள்ளே என் உபதேசம் இடம் பெறாதபடியால், உபதேசம் இடம் பெறாதபடியினால உபதேசிக்கிறார் இல்லையா, பாவம் செய்கிற பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான்னு சொல்றார். அப்போ அவருடைய வார்த்தைகள் நமக்குள்ளே நிலைச்சிராவிட்டால் நாம் என்ன செய்கிறோமா, ம் என்னை கொலை செய்ய தேடுகிறீர்கள். அந்த காலத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் சொன்னது. சரி, ஆனால் முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து ரெண்டு வசனமும் இன்றைக்கும் அது உயிரோடு இருக்கிற வசனங்கள். பாவம் செய்கிறவன் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான், குமாரன் விடுதலையாக்கினவன் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அநேகர்கள் அப்படி விடுதலை ஆகியிருக்கிறாங்க. ரீஹபிலிட்டேஷன் சென்டர் கூட போக வேண்டியதில்லை.
போய் சரியானவங்க இருக்கிறாங்க, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் உண்டு, அது இல்லைன்னு இல்லை. ஆனால் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கடைசியாக தெசலோனிக்கேயர் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் வசனங்கள் ஆறிலிருந்து எட்டு வரைக்கும் பாருங்க. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். மற்றவங்க தூங்குற மாதிரி நம்ம தூங்க வேண்டாம், தெளிந்தவர்களாக இருக்கணும். தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள். தூங்குறவங்க ராத்திரியிலே தூங்குவாங்க. வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள். எல்லாரும் தூங்குறாங்க, ஆனால் இவங்க வெறி கொள்ளுகிறவங்க, தண்ணி அடித்து வெறி கொள்ளுகிறவங்க ராத்திரியில தான் தண்ணி அடிக்க. சிலர் பகலே தண்ணி அடிக்கிறாங்க, அது வேற விஷயம். ம் பகலுக்குரியவர்களாக நாமோ தெளிந்தவர்களாய் இருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம். ட்ரூத், உண்மை, உண்மையை தரித்துக் கொள்வோம். இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். சத்தியம் அவர்தான். சத்தியத்தை அறிவில் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் வேதம் சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது. ஆனப்படினாலே இந்த அடிக்ஷன் வந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற யாராவது ஒருத்தர் அந்த அடிக்ஷன் வந்து வெளியே வந்தால் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அடிமைத்தனத்தை குறித்து இன்றைக்கு ஆண்டவரே நாங்கள் பார்க்க நீர் செய்த கிருபைகளுக்காய் கோடா கோடி ஸ்தோத்திரம். வாலிப பிள்ளைகள் மற்றும் இந்த அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்கள் ஒவ்வொருவருக்கும் விடுதலை தாருங்கப்பா. இந்த சப்ஸ்டன்ஸ் அபியூஸில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய நாமத்தினாலே விடுதலை சொல்லுகிறோம். ஒவ்வொருவரும் விடுதலை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளுங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.